வெயில் காலத்தில் வெள்ளரிக்காய் சாப்பிடுவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன என்பது பற்றி இந்த காணொலி மூலமாக தெரிந்து கொள்ளலாம். நீர் சத்து நிறைந்தது. வெள்ளரிக்காய் தொன்னூற்று ஆறு வீதம் தண்ணீர் சத்து கொண்டது. அதனால் கோடை காலத்தில் ஏற்படும் நீர் சத்து குறைபாட்டை போக்க உதவுகிறது. குளிர்ச்சியை தருகிறது. வெள்ளரிக்காயில் உள்ள தண்ணீர் சத்து உடல் வெப்பநிலையை குறைக்க உதவுகிறது. மலச்சிக்கலை போக்குகிறது. வெள்ளரிக்காயில் நார்சத்து அதிகம் உள்ளது. இது மலச்சிக்கலை போக்கவும் செரிமானத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. எடை குறைப்பிற்கு உதவுகிறது. வெள்ளரிக்காயில் கலோரிகள் குறைவு. அதனால் எடை குறைக்க முயற்சிப்பவர்களுக்கு ஏற்ற உணவாகும். சர்ம ஆரோக்கியத்திற்கு நல்லது. வெள்ளரிக்காயில் உள்ள வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகின்றன. இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. வெள்ளரிக்காயில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. எலும்புகளை வலுப்படுத்துகிறது. வெள்ளரிக்காயில் உள்ள வைட்டமின் கே எலும்புகளை வலுப்படுத்த உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. வெள்ளரிக்காயில் உள்ள வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது.